வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஐங்கரனை ஒத்த மனம் அம்புலம் அகற்றி வளரந்தி பகலற்ற நினைவருள்வாயே. ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளரந்தி பகலற்ற நினைவருள்வாயே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தி உனை அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழ் வழுத்தி உனை அன்பொடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழியருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முக்தி பெற சந்திர வெளிக்கு வழியருள்வாயே. தண்டிகை கண பவுசு என் திசை மதிக்க வளர் சம்பிரவிதத்துடனே அருள்வாயே. மங்கைய சுகத்தை வெகு இங்கிதம் எனுற்ற மனம் உந்தனை நினைத்தமைய அருள்வாயே. மங்கைய சுகத்தை வெகு இங்கிதம் எனுற்ற மனம் உந்தனை திணைத்தமைய அருள்வாயே. மண்டலிகரா பகலும் வந்து சுபரக்ஷை புரி வந்தனைய புத்தியினை அருள்வாயே. கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகற்கிளைய கந்தன் என வெற்றி பெற கொங்கண கிரிக்குள் வளர் பெருமாளே. குஞ்சர முகற்கிளைய கந்தன் என வெற்றி பெற கொங்கண கிரிக்குள் வளர் பெருமானே.